அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏடி ஏசிஜேயு எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை விட எங்களுடைய நாட்டிலே போஸ்ட் கன்ஃபிளிக்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற, அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் முற்றிலுமாக இடம்பெயர்ந்த இடம்பெயர்ந்த ஒரு சமூகம். ஆண்கள் போராடி மருந்து மடிந்திருக்கிறார்கள், அவருடைய குடும்பத்திலே பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு தந்தது, ஆக எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அவர்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு, பெண்கள் தலைமைத்துவ வீடுகளை திருத்துவதற்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆகவே அவற்றை, ஆனால் நான் பார்த்தேன் ஏழாயிரம் மில்லியன் இராணுவ வீரர்களுடைய வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு ஏழு பில்லியன் அனு அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பெண்களுக்காக தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆகவே அது வந்து கிட்டத்தட்ட பதினைஞ்சு வீதத்துக்கும் குறைவானது. அதை தவிர நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய பெண்கள், எங்களுடைய நாட்டிலே ஒவ்வொரு ஆயிரம் பெண்களுக்கும், இளம் பெண்களுக்கும் பதினைந்து பெண்கள் பதினைஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயசுக்கு உட்பட்ட தன்னுடைய அந்த இளமை பருவ டீனேஜ் பிரெக்னன்சி என்று சொல்வார்கள், பதினைந்து வீதமான பெண், பதினைந்து பெண்கள், ஆயிரம் பெண்களுக்கு பதினைந்து பெண்கள் டீனேஜ் பிரெக்னன்சியால் பாதிக்கப்படுகிறார்கள்.